அடையாளங்கள் அதிகமாக தெரியப்படுகின்ற சகோதரர்களை நிஃபாக் நிஃபாக் நயவஞ்சகம் நிஃபாக்குடைய அடையாளங்கள் அதிகமாக தெரியப்படுகின்ற சகோதரர்களை நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்?
எப்படி விலங்கல விலங்கல கேள்வி. ஆ நிஃபாக்குடைய சொல்லுங்க.
அவனுடைய சலாத்திற்கு நான் பதில் சொல்லலாமா? அவனுடைய நட்பை நான் தொடரலாமா? அவனுக்கு பின்னால் நான் தொழலாமா? ஆஹ் இது போன்ற விஷயங்கள்.
இப்ப நிஃபாக்குடைய அடையாளம் வந்து அதாவது என்ன கேள்வி என்ன, நிஃபாக்குடைய அடையாளம் பப்ளிக்கா விளங்குது, தெளிவா தெரியுது, இவருக்கு பின்னால் தொழலாமா சலாம் சொல்லலாமா, தான் கேள்வி. நீ நிஃபாக்குடைய அடையாளம் எதை சொல்றீங்க?
நிஃபாக்குடைய அடையாளங்கள் நான் சொல்ல இது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்றது மாதிரி அவன் பேசினால் பொய் பேசுவான், அமானிதத்தை பேண மாட்டான், அவர் வாக்குறுதியை மீறுவார், ரெண்டு அவர்கிட்ட இருக்கு, ரெண்டு ஃபேஸ் உள்ளவனா இருக்கும், அசரா அதாவது ஃபஜரா அவருக்கு கடினமாக இருக்கும் அப்படின்றது சொல்லுவாங்க.
மூணு மூணு வார்த்தை இருக்குது. அதாவது நிஃபாக் சம்பந்தமா இது ஒரு வந்து ஒரு சீரியஸான ஒரு டாபிக் விளங்கிட்டா. இந்த நிஃபாக் சம்பந்தமா நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு ஆள் நம்ம பாக்குறோம், அவர் பேசினா போய் பேசுறாரு, அமானிதம் என்னது அவர்கிட்ட இல்ல, அதே போல என்னது இந்த இதை இதை வாக்களிச்சு என்ன செய்யறாரு, மாறி செய்யறாரு. இப்ப இவர் வந்து நம்மளோட பார்வையில உபைபுன்னு சொல்லிவிட்ட லெவலுக்கு என்ன செஞ்சிருவோம், நம்ம முடிவு எடுத்துருவோம். நம்ம அப்படிதான் நம்ம அந்த ஹதீஸை வச்சு என்ன முடிவு எடுப்போம்னா, இவர் முனாஃபிக்கும் ஹாலிசுன் நிஃபாக், இவர் வந்து திட்ட தெளிவா வெளிப்படையாக விளங்கக்கூடிய ஒரு முனாஃபிக் அப்படின்னு நம்ம நாங்க முடிவு எடுத்துருவோம். ஆனா நிஃபாக்குரிய அந்த சப்ஜெக்ட் நீங்க என்ன செய்யணும், முதல் முதலா கொஞ்சம் விளங்கிக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா நிஃபாக்குன்னா என்ன நம்ம தெரியணுமே. நிஃபாக்குன்னா என்ன? அல்லாஹ்வையும் ரசூலையும் ஈமான் கொள்ளவில்லை, ஆனா ஈமான் கொண்டுட்டு பொய்க்கு சொல்றது, இதான் நிஃபாக். நிஃபாக்குன்னா முதல்ல அதுதான் நயவஞ்சகம். இஸ்லாம் அந்த டைமை யூஸ் பண்றது எதுக்கு தெரியுமா? முதல் அதாவது அல்லாஹ் ரசூலை ஈமான் கொண்டுன்னு சொல்லுவாங்க, ஆனால் அவர்கள் வந்து உண்மையிலே அல்லாஹ் ரசூலை ஈமான் கொள்ளல. உண்மையில என்ன என்ன அவர்களுக்கு அந்த ஐடியாவும் இல்லை. நான் அல்லாஹ்வை ஈமான் கொண்டேன்னு சொன்னதுக்கு எனக்கு அந்த ஐடியாவே இல்லை, இவருக்கு சொன்னதுக்காக நம்ம இஸ்லாத்தை சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அந்த ஆள நம்பிக்கையே எனக்கு இல்லை, ஏதோ ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள சொல்லி நிர்பந்திச்சா நான் என்ன செஞ்சேன், இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன். அவர்கிட்ட முஸ்லீம் ஆயிருந்து கொள்வோம், அங்க ஒரு பெனிஃபிட் இருக்குது, இங்கே போனா நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட், இங்கே இப்படி இருந்து கொள்வோம் என்ன நினைக்கிறது இது இதான் நிஃபாக். இதெல்லாம் ஒரு நிஃபாக். நிஃபாக் உலகத்துல என்னது இல்ல, முதலாவது அதை புரிஞ்சுக்கணும். நிஃபாக்குண்டா அதுதான். ஏன்னா அல்லாஹ் என்ன சொல்றான், இன்னல் முனாஃபிகீன ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன்னார். முனாஃபிக்கள் எங்க இருப்பாங்க? நரகத்தில் அடித்தட்டிலே இருப்பார்கள். முனாஃபிக்கீன்கள் அடித்தட்டிலே இருப்பார்கள். அவனுடைய ஜனாசாக்கு என்ன செய்யக்கூடாது, தொழுவிக்க கூடாது. இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். முனாஃபிக் என்று சொன்னா முனா அஹ்காமுல் முனாஃபிக்கின் என்றது அது ஒரு தனி சப்ஜெக்ட். முனாஃபிக்கீன்கள் சட்டப்படி காபிர்கள், இன்னும் சொல்லப்போனா காவிர்களை விட மிக மோசமானவர்கள் தான் முனாஃபிக்குகள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த முனாஃபிக் என்று சொல்ற டைம் அவங்களுக்கு தான் யூஸ் பண்ணாங்க. இப்ப நீங்க கேளுங்க, இன்றைக்கு வந்து நம்ம தீர்ப்பளிக்கக்கூடிய இந்த பேசினா போய் பேசுறாரு இவர் முனாஃபிக் என்றது இந்த லிஸ்ட்ல வருமா? வராது. நான் கேட்கிறேன், இதா ஹத்தத கதிப வைதா வாத அஹ்லஃப வை உத்துமின ஹான, பேசினா போய் பேசுறாரு, வாக்களிச்சா மாறு செய்றாரு, அமானிதத்தை மோசடி செய்றாரு, எல்லாம் செய்றாரு வைங்க. இப்படி ஒரு ஆள் வந்து நம்ம வந்து ஜனாசா தொழுவிக்க கூடாது, இவர் முஸ்லீமுடைய மையவாடியில அடக்கக்கூடாது, இவர் காஃபிர், இஸ்லாத்தை விட்டு வெளியே போனவர் என்று சொன்னா அடுத்த சட்டம் என்ன? விவாகரத்து செய்யணும், மனைவி காஃபிர் தானே, விவாகரத்து செஞ்சிடணும். அடுத்து என்ன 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 அந்த வீடு மீரா சொத்து சொத்துல வந்து எல்லாம் என்னது பங்கு இல்லை, இப்படி என்ற லெவலுக்கு போகலாமா என்று கேட்டால் நம்ம நிஃபாக்க விளங்கானால தான் என்ன செய்யறோம் அப்படி சொல்றோம். அது பிழை. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முனாஃபிக்குகள் இருந்த காலம் இருக்குது, அந்த காலத்துல அடையாளப்படுத்துவதற்கு சில விஷயங்கள் வச்சிருந்தாங்க. இந்த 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 கொள்கையில இருக்கலாம், உண்மையிலே அல்லாஹ் ரசூலும் ஈமான் கொள்ளல, இவனை எப்படி அடையாளம் காண்றது? ஏன்னா இவன் அஞ்சு நேரம் பள்ளிக்கு வரான், விளங்கிட்டா? சில நேரத்துல முனாஃபிக்கள் முன் சப்ல இருப்பாங்க, அஞ்சு நேரம் பள்ளிக்கு வரான். இந்த மா அதான் முனாஃபிக்ன்றதுக்கு அவன் தீர்ப்பளிச்சாச்சு, அது வேற. முதலாவது புரிஞ்சுக்கணும், அவன் ஏற்கனவே முனாஃபிக் தான், இந்த அடையாளம் இருந்தாலும் அவன் முனாஃபிக். நான் இப்ப சொல்லக்கூடிய இபு செலவுல யாரோ அவங்கெல்லாம் என்னது ஏற்கனவே முனாஃபிக். காரணம் பொய்யாக தான் ஈமான் கொண்டாங்க, பொய்க்கு தான் சாது சொன்னாங்க, மற்றபடி அவன் முஸ்லீம் இல்லை. ஆனா இவர்களை தெரியாது வெளியே, இவர்களை வெளியே தெரியாது, இவர்களை எப்படி அடையாளம் கண்டுகொள்வது? இதுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முனாஃபிக்களுக்கு பாரமாய்க்கு எந்த தொழுகை? சுபஹ் தொழுகை. ஏன்னா போலியாக ஒரு கொள்கை ஏற்றவன் இழப்பானா? எதையாவது இழக்க மாட்டான், கொஞ்சம் கஷ்டப்பட்டு எதையாவது செய்வான், இழக்க மாட்டான். தூக்கத்தை இழக்க வேண்டி வருது. ஜிஹாதுக்கு வருவானா? வரமாட்டான், உயிரை இழக்க வேண்டி வருது. இந்த மாதிரி இடங்களை வந்து நயவஞ்சகத்தை கண்டுகொள்கின்ற அடையாளங்களாக அன்றைக்கு என்ன செஞ்சாங்க, யூஸ் பண்ணாங்க. அதனாலதான் அப்துல்லா இப்னு உமர் சொல்றாங்க, ஜமாத்து தொழுகையை விட்டு பிந்துகின்றவர்களாக அன்றைக்கு நம்ம பார்த்ததெல்லாம் தெளிவான முனாஃபிக்குகளை தான். அப்படின்னு என்ன சொல்ல வராரு? இன்றைக்கு ஜமாத்து தொழுகையை விட்டு சில முஸ்லீம்களும் என்ன செய்யறாங்க, பிந்துறாங்கன்னு தான் சொல்ல வராரு. அன்றைக்கு நம்ம பார்த்தது திட்ட தெளிவான முனாஃபிக்கள் தான் வராமல் இருந்து பார்த்தோம். இப்போ வந்து நிஃபாக்ல உள்ளவன் தான் ஏற்கனவே தெரிஞ்சவன் தான் என்ன செஞ்சான், ஜமாத்து தொழுகைக்கு வராமல் இருந்தான். அதே போல முனாஃபிக்கிற அடையாளமா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இவன் வந்து இந்த மாதிரி பொய் பொய்யாக ஈமான் கொண்டு தொழுகை நபிக்காக வேண்டி காட்டி கொண்டிருக்கிறதுனால அவன் பேசினா பொய் பேச வேண்டியிருக்கும், அவன் வாக்களிச்சா மாறு செய்ய வேண்டியிருக்கும், அமானித மோசடிகள் செய்ய வேண்டியிருக்கும், எல்லாம் செஞ்சாதான் அவன் என்ன செய்யலாம், முனாஃபிக்காக இருக்கலாம். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இதுக்குத்தான் நிஃபாக் அடையாளம் பயன்படுத்தப்பட்டதே ஒழிய ஒரு ஆள் வந்து தூக்கத்தால சுப ஜமாத்துக்கு வரல, நீங்களும் உபயோகப்பட சொல்லணும் ஒன்று என்ன செஞ்சிடக்கூடாது, சொல்லிடக்கூடாது. இந்த நிஃபாக்குக்கு அந்த நிஃபா அக்காம நிஃபாக்கு சட்டம் வேற, அதை நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். நிஃபாக்குடைய சட்டம் என்றது இதல்ல, நிஃபாக் என்றதுடைய அம்சம் அது வேற. சார்ப சாதாரணமா சொல்றாங்க, தெளிவான முனாஃபிக்கப்பா, ஏன் இவர்தான் செக்குக்கு ரிட்டர்ன் ஆயிட்டு அவ்வளவுதான். பிழை அவன் செஞ்சது பிழை, முரண் செஞ்சான், அவனுடைய அமானிதம் இல்லை, பேசி போய் செஞ்சான், வாக்களிச்சு மாறி செஞ்சா உண்மை. இவர் முனாஃபிக் சொல்றதுக்கு இஸ்லாம்ல காரணம் இவரோடு உள்ள டீலிங். அவன் செஞ்சது பிழை, அதுல பிரச்சனை இல்லை, அதுல அதுல அது பாவம் தான், அது சந்தேகமே இல்லை அதுல. ஆனா இவர் சொல்ற முனாஃபிக்கின் அடையாளம் அன்றைக்கு இஸ்லாம் முனாஃபிக் அடையாளப்படுத்தப்பட்டது ஈமானுடைய விஷயத்துல. பொய்யாக ஈமான் கொண்டதுனால அல்லாஹ் என்ன அல்லாஹ் தஆலா சொல்றா, முனாஃபிக்கீன்கள் உம்மிடத்திலே வந்தால் காலு நஷ்ஹது இன்னக லரசூலுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர்னு முனாஃபிக்கள் உங்களுக்கு சொல்கிறாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்பது அல்லாஹ்வுக்கு தெரியும், ஆனா முனாஃபிக்கள் பொய்யர்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்படின்னா என்ன, பொய்க்கு தான் உங்கள்ட்ட வந்து சொல்றாங்களோ ஒழிய அவர்களுக்கு அப்படி எதுவுமே அந்த எண்ணமே இல்லை. அப்ப அதனாலதான் அவங்க பள்ளியே கட்டினாங்க. இன்னொரு பள்ளியை கட்டின இடத்துக்கு நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்க கூட என்ன செய்யலாது, ஒரு ரகசியமும் பேச இயலாது. அஞ்சு நேரத்தை இஷாவுக்கும் பள்ளிக்கு போக வேண்டியிருக்கு, சுபவுக்கும் போக வேண்டியிருக்கு. நமது ஏரியாலே நம்ம பள்ளியை கட்டிட்டோம்னு சொன்னா தொழு எங்க தொழுவீங்க? அங்க ஊர் பள்ளியில என்ன செஞ்சிட்டோம் தொழுன்னு சொல்லலாம் என்றதுக்காக வேண்டி ஒரு பள்ளியை என்ன செஞ்சாங்க கட்டினாங்க. அதை உடைக்க சொன்னாங்க. அப்ப இன்றைக்கு அந்த குர்ஆன் வசனத்தை யாரும் யூஸ் பண்றாங்க? நம்ம புதிய ஒரு பள்ளியை கட்டினா யூஸ் பண்றதை நம்ம பார்க்கிறோம். அந்த பள்ளி புதுசு, மதீனா பள்ளி புதுசு, குபா பள்ளி புதுசு, அதெல்லாம் வழங்கல. மக்கா பள்ளி இருக்கக்குள்ள மதீனால கட்டின பள்ளி புதுசா இல்லையா? குபா பள்ளி புதுசா இல்லையா? அதெல்லாம் உடைக்கல. அது ரெண்டு இருக்கக்குள்ள இன்னொரு பள்ளி கட்டினது புதுசு, அதை உடைச்சாங்க. ரெண்டு புதிய பள்ளி இருக்கு, ஒரு பள்ளி உடைச்சாங்க, ஒரு புதிய பள்ளி என்ன செய்யல, உடைக்கல, அதை வழங்கல. ஆனா என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் நிஃபாக் என்கின்ற டாபிக் இது அல்ல, அகீதாவோடு சம்பந்தப்பட்ட விஷயம். இப்ப ஒரு சகோதரர் வந்து நம்ம பார்க்கிறோம், அவர் தெளிவா நம்மளுக்கு முஸ்லீம் தெரியும். நம்ம முனாஃபிகன் தீர்ப்பு கொடுக்குறாங்கல்ல முஸ்லீம்கள் விளங்கிட்டா அவர்கள் எல்லாம் தெளிவாக எங்களுக்கு தெரியும், முஸ்லீம்கள் நல்லா தொழக்கூடியவர்கள், மார்க்கப்பட்டிருக்குது, எல்லாம் இருக்குது. சிலற்ற சில பாவங்கள் இருந்து கொண்டிருக்கும், சில இடத்தில் சில பாவங்கள் இருந்து கொண்டிருக்கும். சரியா? இப்ப உதாரணமா நான் முனாஃபிக்கள் சொல்றதுக்கு இன்னொரு செய்தி வைக்கலாம். படம் பார்க்கிறேன் முனாஃபிக்கள் சொல்லலாம். அதுக்கு ஒரு ஹதீஸ் இருக்கு. எப்படி அப்துல்லா இப்னு மசூத் இல்லாம சொல்றாங்க, ஒரு முஸ்லிமை பொறுத்த வரைக்கும் ஒரு மூமினை பொறுத்த வரைக்கும் பாவத்தை எப்படி பார்ப்பான்னு சொன்னா, பாவம் செஞ்சுட்டான்னு சொன்னா மழை தன் மீது உழ போகுதோ, நான் மலை கீழே இருக்கிறேன், மழை வந்து தண்டை தலையில உழ போகுதோ என்பது போல பார்ப்போம். முனாஃபிக் அல்லது ஃபாஜிர், கெட்டவன் அல்லது நயவஞ்சகன் எப்படி பார்ப்பான்னு சொன்னால், ஒரு ஈ இப்படி இருந்தா தட்டி விட்டா எந்த லெவல்ல நம்ம கணக்கெடுப்போமோ அந்த லெவலில் பார்ப்பான். ஏன்னா ஒருத்தர் சினிமா பார்க்கறான், பார்த்து கூட அது கணக்கே எடுக்கல. இப்ப இந்த ஹதீஸை வச்சு என்ன செய்யலாம், அவன் முனாஃபிக் சொல்லலாமா இல்லையா? அப்ப அந்த அந்த செய்தி எதற்காக சொல்லப்பட்டது தெரியுமா? முனாஃபிக்குகள்ட்ட இப்படி சிபத்து இருக்கு, முனாஃபிக்கள் இந்த சிபத்துகள் மூலம் முனாஃபிக்கள் அடையாளம் காண்றோம் உண்மை. அதற்காக வேண்டி இன்றைக்குள்ள நிஃபாக்கள் என்ன செய்யலாது அப்படி சொல்லல. அதனாலதான் ஹுதைஃபத்து இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நபி அவருடைய காலத்தில் முனாஃபிக்குகள் மறைந்திருந்தார்கள், இன்றைய காலத்தில் முனாஃபிக்குகள் என்னது பகிரங்கமாக இருக்கிறார்கள். அதனால இன்றைக்கு குஃப்ரும் இஸ்லாத்தை தவிர மூணாவது ஒன்று இல்லை என்று சொன்னாங்க. முனாஃபிக்குகளை பட்டியலே வச்சிருந்த ஹுதைஃபத்து இப்னு யமான் சொன்னாங்க, இன்றைக்கு அதாவது குஃப்ர் ஈமான் இதை தவிர நிஃபாக் என்ற ஒன்று இல்லை என்று சொன்னார்கள். காரணம் மறைக்க வேண்டிய அவசியம் அவர்களுக்கு என்னது ஏற்படவில்லை. எனவே இன்றைக்குள்ள நமக்கு சூழலுள்ள முஸ்லிம்கள் எல்லாம் நாம் முஸ்லீம் என்று போலியாக காட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இல்லை. ஆட்சி ரீதியா பிரச்சனையும் இல்லை. மற்றபடி இன்னும் சொல்ல போனா காவிரி காட்டிக்கொள்றது அவங்களுக்கு நன்மையை தொடர்ந்து என்ன செய்யுது இருக்குது. நானும் ஒரு இந்து என்று காட்டிக்கிறதுதான் இருக்குது. அப்ப எந்த முஸ்லீமா காட்டிக்கிறாங்களா? இல்ல, அப்படி இல்லை. அதனால இவர்களை கொண்டு போய் அந்த நிஃபாக் கூட சம்மந்தப்படுத்தக்கூடாது. இந்த ஹதீஸ்கள் எல்லாம் சொல்லி அவர்களுக்கு என்ன சொல்லணும்னு தெரியுமா? இது பாருங்க, நீங்க பேசினா போய் சொல்றீங்க, அதே போல இது வரைக்கும் அமானித மோசடி செய்றீங்க, வாக்களிச்சா மாறி செய்றீங்க, இது யாரோட பண்பு தெரியுமா? உபை இப்னு சலூலோட பண்பு, அன்றைய காலத்து முனாஃபிக்குகளோட பண்பு. இப்படியே நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா நீங்க பொய்யாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது போன்ற தோற்றம் என்ன செய்யும் ஏற்படும். இந்த மாதிரி செய்ய வேண்டாம். இது ஹாலிசுன் நிஃபாக்கு கூடிய அடையாளங்கள்ல இது ஒன்று. இப்படித்தான் நம்ம சொல்லணுமே ஒழிய வாக்களிச்சு மாறு செஞ்சவங்க பின்னால தொழக்கூடாது, என்ன செஞ்சிடக்கூடாது, நம்ம போயிடக்கூடாது. அல்லாஹ்.